அதாவது 2 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்குது, இருந்துமே கணவனுக்கு தெரியாம வேற ஒருத்தரோட தொடர்பு வச்சுக்கிறது, இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல் யோசிச்சு பாருங்க. கல்யாணம் முடிஞ்சுமே வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது. ஒரு கணவர் என்ன செய்யறாரு, மனைவி, அந்த மனைவி அல்லாத வேற ஒரு பெண்ணிட்ட தொடர்புல இருக்காரு. குழந்தைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, இதெல்லாம் தாண்டியுமே தொடர்புல இருக்கிறது எவ்வளவு கேவலமான செயல். திருமணம் முடிந்த ஒரு ஆண், திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்துல ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விப்படுறோம், நிறைய ஊர்களில் இப்படி சில கேஸ் இருக்க தான் செய்யுது. கணவன் வெளிநாட்டுல இருப்பாங்க, இங்க மனைவி வேற ஒருத்தரோட பேசிக்கிட்டு தொடர்புல இருப்பாங்க. 2 குழந்தை இருக்கும், 3 குழந்தை இருக்கும். அப்படி இருந்துமே கணவன் மனைவிக்கு துரோகம் செய்யறது, மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யறது, பாக்குறோமா இல்லையா? திருமணம் முடிந்த ஒரு ஆண், திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் வஷைஹு வஷைஹத்து, திருமணம் முடிந்த ஒரு ஆணும் திருமணம் முடிந்த ஒரு பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் இன் ஜனயா, 2 பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது உறுதியாயிடுச்சு, சாட்சிகள் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டு விட்டால் ஃபர்ஜுமுஹுமா பத்தத்தை, சாகிற வரைக்கும் 2 பேர்த்தையும் கல்லால் அடிச்சு கொல்லணும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். சாகிற வரைக்கும் என்ன செய்யணும்? கல்லால் அடிச்சு கொல்லணும். புரியுது? அதுவும் எல்லாரும் முன்னிலையிலும். அப்பதான் பயம் வரும், வேற யாரும் இது போன்ற தவறுகள்ல ஈடுபட மாட்டாங்க. எல்லாரும் முன்னிலையிலும் சாகிற வரைக்கும் கல்லால் அடிச்சு என்ன செய்யணும்? கொல்லணும். யாரு? திருமணம் முடிஞ்ச ஒரு ஆணும் திருமணம் முடிஞ்ச ஒரு பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது நிரூபிக்கப்பட்டு ஆதாரத்தோடு உறுதியானால் இந்த தண்டனையை இந்த உலகத்தில் நிறைவேற்றப்படணும் என்பது ஷரியத்தினுடைய சட்டம். ஒசானியத்து ஒசானி, விபச்சாரம் செய்த ஒரு வாலிப ஆண், விபச்சாரம் செய்த ஒரு வாலிப பெண், இந்த 2 பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டார்கள் என்றால் 100 கசையடி எல்லாரும் முன்னிலையிலும் அவர்களுக்கு கொடுக்கப்படணும். இந்த நேரத்துல அல்லாஹனுடைய தண்டனையை நிறைவேற்றும் பொழுது இறக்கப்படக்கூடாது. இப்ப 80 கசையடி அடிச்சிட்டோம், கதறாங்க, கத்துறாங்க, ஐயோன்றாங்க, அம்மான்றாங்க, இறக்கப்பட்டு 80ஓடு நிப்பாட்டக்கூடாது, 100ஐயும் பரிபூரப்படுத்தணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, அர்பஈன நவவியா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களுடைய 40 ஹதீஸுகளுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், அன் இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹில்லு தமு, இம்ரஇன் முஸ்லிமின் இல்லா பி இஹ்தா சலாசின், மூன்று நபர்களுடைய இரத்தம், அந்த இரத்தத்தை ஓட்டுவது மார்க்கத்தில் ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது, அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது மூன்று நபர்களை கொலை செய்வது ஹலால் ஆகும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்யறது பெரிய பாவம். ஆனால் மூணு நபர்களை கொலை செய்யலாம், அது ஹலால், அனுமதிக்கப்பட்டது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இன்னொரு விஷயம், இது இஸ்லாமிய நாடாக இருந்தால் மட்டும்தான். இப்போ நம்ம இந்தியாவிலாம் இந்த சட்டங்கள், இந்தியாவில் என்ன சட்டமோ அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இஸ்லாமிய ஆட்சி நடக்குது, புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமிய ஆட்சி நடக்குது, இஸ்லாமிய ஷரியத் சட்டம் அங்கே இருக்குதுன்னா இந்த மூன்று நபர்களை கொலை செய்வதற்கு அனுமதி. இப்போ இது ஜனநாயக நாடு. இப்போ இந்த நாட்டில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இங்கே வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, ஏன்னா எல்லாரும் வாழக்கூடிய நாடு. இங்கே வந்து நம்ம ஷரியத்து சட்டத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு அனுமதி இல்லை. இது எங்கன்னா இஸ்லாமிய ஆட்சி நடக்குது, ஷரியத்துடைய சட்டங்கள் அங்கே பேணப்படுதுன்னா இந்த மூன்று நபர்களையும் கொலை செய்வதற்கு அனுமதி இருக்குது. சரி, ஹைர். யார் அந்த மூன்று நபர்கள்? அந்த மூன்று நபர்கள் யார்? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸய்யிபு ஸானி, திருமணம் முடிந்த ஒரு ஆண், திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். இப்படி ரெண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது சாட்சிகளோட தெளிவாயிட்டு, சாட்சிகளோட தெளிவாயிட்டு அப்படின்னா இந்த ரெண்டு பேரையும் கொலை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? கொலை செய்யணும். திருமணம் முடிந்த ஒரு ஆண், திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டது தெக்க தெளிவாயிடுச்சு, ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டுட்டு. இப்போ இந்த ரெண்டு பேர்த்தையும் என்ன செய்யணும்? கொலை செய்யணும். இந்த விபச்சாரம், இதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது லா தக்கரபு ஸினா, விபச்சாரத்தின் பக்கம் நீங்க நெருங்காதீர்கள் சொல்றான். மற்ற பாவங்கள் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது இதை செய்யாதீங்கன்னு சொல்லுவான், இது ஹராம் தடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லுவான் அல்லாஹுடைய. ஆனால் விபச்சாரத்தை சொல்லும் பொழுது இது பக்கம் நெருங்க கூட நீங்க செய்யாதீங்கன்னு அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். சரி, இந்த விபச்சாரம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும், இஸ்லாம் என்ன தண்டனைகளை கொடுக்க சொல்லுது என்பதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், பார்ப்போம். அல்லாஹு தாலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்லும் பொழுது அஸ்ஸானியத்து வஸ்ஸானி, ஒரு வாலிப பெண், ஒரு வாலிப ஆண், வஸ்ஸானியத்து வஸ்ஸானி, ஒரு வாலிப பெண், ஒரு வாலிப ஆண், ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மிஅத ஜல்தத்தின், இப்ப இந்த ரெண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டார்கள். வஸ்ஸானியத்து வஸானி, விபச்சாரம் செய்த ஒரு வாலிப ஆண், விபச்சாரம் செய்த ஒரு வாலிப பெண், இந்த ரெண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டார்கள் என்றால் 100 கசையடி எல்லாரும் முன்னிலையிலும் அவர்களுக்கு கொடுக்கப்படணும். இந்த நேரத்துல அல்லாஹனுடைய தண்டனையை நிறைவேற்றும் பொழுது இறக்கப்படக்கூடாது. இப்ப 80 கசையடி அடிச்சிட்டோம், கதறாங்க, கத்துறாங்க, ஐயோன்றாங்க, அம்மான்றாங்க, இறக்கப்பட்டு 80ஓடு நிப்பாட்டக்கூடாது, 100ஐயும் பரிபூர்ணப்படுத்தணும். விபச்சாரம் செஞ்சவங்களுக்கு 100 கசையடினா 100ஐயும் பரிபூர்ணப்படுத்தணும். அல்லாஹனுடைய தண்டனை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல இறக்கப்படவே கூடாது. இது அல்லாஹ் சொல்லக்கூடிய விபச்சாரிகளுக்கு, அதாவது வாலிப ஆண் வாலிப பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் இந்த தண்டனையை கொடுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வருடம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிடணும், அதாவது வேற ஒரு ஊருக்கு அனுப்பிடணும். இந்த ஊர்லயே அவங்களை என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது என்று அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் எல்லாரும் பார்க்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்? அப்பதான் ஒருத்தனுக்கு பயம் வரும். ஒருத்தனுக்கு என்ன செய்யும், பயம் வரும். விபச்சாரம் செஞ்சா இது போன்ற தண்டனை நமக்கு கொடுக்கப்படும், நம்மளும் விபச்சாரத்தில் ஈடுபட்டா இதை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த பயம் இருக்கு பார்த்தீங்களா, அது விபச்சாரம் என்ற பாவத்திலிருந்து அவனை பாதுகாக்கும். அந்த பக்கமே நெருங்க மாட்டான். அப்படி போனா இந்த தண்டனை அனுபவிக்க வேண்டிய நிலைமை வரும்ன்ற பயத்துல விபச்சாரம் என்ற குற்றமே என்ன செஞ்சிடும், நாடு முழுக்க உலகம் முழுக்க குறைஞ்சிரும். இன்னைக்கு சின்னஞ்சிற சிறுமியை கூட விட்டு வைக்கிறது இல்லைல்ல, நியூஸ்ல பாக்குறோம், கேள்விப்படுற நிறைய விஷயங்கள். அந்த அளவுக்கு விபச்சாரங்கள் இன்னைக்கு பெருகிட்டு சின்ன பிள்ளையை கூட விட்டு வைக்கிறது இல்லை. அந்த பிள்ளைக்கும் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுது. எவ்வளவு நம்ம பார்க்குறோம் இல்லை. காரணம் என்னன்னா பயம் இல்லை. இதை செஞ்சா இப்படி ஒரு தண்டனை அப்படின்னா பயம் இருக்கும். இஸ்லாம் அதான் சொல்லுது. இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்தை உலகம் முழுக்க நாடு முழுக்க அமல்படுத்திட்டுன்னு வைங்களேன், விபச்சாரம் முழுவதுமாக குறைஞ்சிரும். ஏன்னா பயம் வந்துடும். இதை செஞ்சா இப்படி நமக்கு அடி விழும், கொஞ்சம் கூட இறக்கம் காமிக்க மாட்டாங்க, எல்லாரும் முன்னாடியும் நம்ம அசிங்கப்படுவோம், எல்லாரும் முன்னாடியும் நம்ம அடி வாங்குவோம் அப்படின்ற பயம் இருக்க போது எந்த ஒரு விபச்சார குற்றமும் என்ன செய்யாது, எந்த ஒரு நாட்டிலையும் அரங்கேற்றப்படாது. இது ஒரு வாலிப பெண்ணும் ஒரு வாலிப ஆணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டார். அடுத்து திருமணம் முடிந்த ஒரு ஆண், திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு நம்ம நிறைய கேள்விப்படுறோம், நிறைய ஊர்களில் இப்படி சில கேஸ் இருக்க தான் செய்யுது. கணவன் வெளிநாட்டில் இருப்பாங்க, இந்த மனைவி வேற ஒருத்தரோட பேசிக்கிட்டு தொடர்புல இருப்பாங்க. 2 குழந்தை இருக்கும், 3 குழந்தை இருக்கும். அப்படி இருந்துமே கணவன் மனைவிக்கு துரோகம் செய்யறது, மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யறது. பார்க்குறோமா இல்லையா? திருமணம் முடிந்த ஒரு ஆண் திருமணம் முடிந்த ஒரு பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் வஷைஹு வஷைஹத்து, திருமணம் முடிந்த ஒரு ஆணும் திருமணம் முடிந்த ஒரு பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் இன் ஜனயா, ரெண்டு பேரும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது உறுதியாயிடுச்சு.
சாட்சிகள் ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டு விட்டால் ஃபர்ஜுமுஹுமா பத்தத்தை, சாகிற வரைக்கும் ரெண்டு பேர்த்தையும் கல்லால் அடிச்சு கொல்லணும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டம். சாகிற வரைக்கும் என்ன செய்யணும்? கல்லால் அடிச்சு கொல்லணும். புரியுது? அதுவும் எல்லாரும் முன்னிலையிலும். அப்பதான் பயம் வரும், வேற யாரும் இது போன்ற தவறுகள்ல ஈடுபட மாட்டாங்க. எல்லாரும் முன்னிலையிலும் சாகிற வரைக்கும் கல்லால் அடிச்சு என்ன செய்யணும்? கொல்லணும். யாரு? திருமணம் முடிஞ்ச ஒரு ஆணும் திருமணம் முடிஞ்ச ஒரு பெண்ணும் விபச்சாரத்தில் ஈடுபட்டது நிரூபிக்கப்பட்டு ஆதாரத்தோடு உறுதியானால் இந்த தண்டனையை இந்த உலகத்தில் நிறைவேற்றப்படணும் என்பது ஷரியத்தினுடைய சட்டம். சரி, நாளை ஆகிரத்துல இந்த விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு என்ன தண்டனை? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு பேர் விபச்சாரத்துல ஈடுபட்டாங்கன்னா நாளை மறுமையில் அவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு பெரிய அடுப்பு இருக்குமா நரகத்துல. அந்த அடுப்புல ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக உடம்புல ஒட்டு துணி இல்லாம வேதனை செய்யப்படுவாங்க, ரொம்ப வேதனை செய்யப்படுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்சிகளை பார்த்து மலக்குமார்கள்ட்ட கேட்டாங்க, இதெல்லாம் யாரும் கேட்கும்போது மலக்குமார்கள் சொன்னாங்க, இந்த உலகத்துல இவங்க வாழக்கூடிய காலத்துல விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள், விபச்சாரத்தில் ஈடுபட்டவர் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மலக்குமார்கள் சொன்னாங்க. ஒரு சட்டி, கேஸ்ல ஒரு சட்டி வச்சிருக்கோம், அதை தொடும்போது நமக்கு சுடுது, அந்த அடுப்புலையும் நம்மளை போட்டு பொசுக்கலாம், எப்படி வேதனை! இப்படிப்பட்ட கொடூர வேதனை விபச்சாரிகளுக்கு இருக்கிறது என்று அல்லாஹுனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அஸ்ஸய்யிபு ஸானி, ஒருத்தர் திருமணம் முடிஞ்சு விபச்சாரத்தில் ஈடுபட்டனா அவங்கள கொலை செய்யணும். இது முதலாவது. ரெண்டாவது, ஒன் நஃப்சு பின் நஃப்சி, ஒரு ஆத்மாக்கு பகரமாக இன்னொரு ஆத்மா, ஒரு ஆத்மாக்கு பகரமாக இன்னொரு ஆத்மாவை கொலை செய்யலாம். உதாரணத்துக்கு எங்களுடைய குடும்பத்துல ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாங்க. இப்போ நான் வந்து அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தரை என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆத்மாவுக்கு பகரமாக இன்னொரு ஆத்மாவை என்ன செய்யலாம்? கொலை செய்யலாம். அடுத்து இது ரெண்டாவது முடிஞ்சு. மூணாவது, ஒத்தாரிக்குலி தீனிஹி, தீன், இந்த தீனுல் இஸ்லாமை விட்டுறாரு, மார்க்கத்தை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்தது மட்டும் இல்லாம, அதாவது அவருக்கு மார்க்கம் பிடிக்கல அப்படின்னா அவர் வெளியே போயிடணும். அவர் வெளியே வந்து என்ன செய்வாரு? முஃபாரிக்குல் ஜமாத்தி, ஒரு கூட்டத்தையே அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து தீன்ல இருந்து வெளியே இழுத்துட்டு போறாருன்னா அவர் என்ன செய்யணும்? கொலை செய்யணும். ஏன்னா அவரால் பல பேர் இஸ்லாத்திலிருந்து வெளியே போறாங்க, பல பேர் வெளிகேட்டில் போறாங்க. அப்ப அவரை என்ன செய்யணும்? கொலை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நபர்களை கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறது இஸ்லாத்தில் என்று சொன்னாங்க. இது எந்த நாட்டில் ஷரியத் சட்டம் எந்த நாட்டில் அமல்ல இருக்குதோ, இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய நாட்டில் தான் இந்த சட்டம். ஜனநாயக நாட்டில் இந்தியாவில் இந்த சட்டம் கிடையாது. அதை நான் என்ன செய்யறது தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், புரியுதா? அப்போ இந்த மூணு நபர்களை கொலை செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை விளங்கி கொண்டு, இதில் நம்ம குறிப்பாக பேசின விஷயம் ஜினா, விபச்சாரம். விபச்சாரத்தை விட்டு நம்ம என்ன செய்யணும்? தவிர்த்து இருக்கணும். நீங்களாம் பாருங்க, அதாவது 2 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்குது, இருந்துமே கணவனுக்கு தெரியாம வேற ஒருத்தரோட தொடர்பு வச்சுக்கிறது, இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். யோசிச்சு பாருங்க. கல்யாணம் முடிஞ்சுமே வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது. ஒரு கணவர் என்ன செய்யறாரு, மனைவி, அந்த மனைவி அல்லாத வேற ஒரு பெண்ணிட்ட தொடர்புல இருக்காரு. குழந்தைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, இதெல்லாம் தாண்டியுமே தொடர்புல இருக்கிறது எவ்வளவு கேவலமான செயல். நாளைக்கு அல்லாஹ்விடத்துல பதில் சொல்லணும். நாளை மறுமையில கடுமையான தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அதே நேரத்துல ஷரியத் சட்டம் அமல்ல இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இது போன்ற குற்றங்கள் நடந்தால் இந்த குற்றத்தில் ஈடுபடக்கூடிய, அதாவது கல்யாணம் முடிந்த ஒரு ஆணும் பெண்ணும் இப்படி தொடர்புல இருந்தா ரெண்டு பத்தி கல்லால் அடிச்சு கொல்ல வேண்டும் என்ற சட்டம் இருக்கும் பொழுது, இப்ப எந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய குற்றமாக இஸ்லாத்துல பார்க்கப்படுது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு, இது போன்ற தவறுகள் இருந்தால் அதை திருத்தி கொண்டு தௌபா செய்து அதை விட்டு என்ன செய்யணும், மீண்டு வெளியே வந்துடணும். காலம் முழுக்க இதே தொடர்புல இருந்தேன்னா திடீர்னு மௌத்து வந்துச்சுன்னு வைங்களேன், அல்லாஹ்விட்ட நாளைக்கு பதில் சொல்லணும். எல்லாத்தையும் எதிர்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகம் என்ன சொன்னா என்ன, நான் என் இஷ்டப்படி தான் வாழ்வேன், என்னமும் பண்ணலாம், என் காது கேட்காது, இவங்க எப்படி பேசிட்டு போட்டோம் அவங்க எப்படி பேசிட்டு போட்டோம், இஸ்லாத்துக்கு மாற்றமாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் அவங்கள்ட்ட எடுத்து சொன்னாலும் அதை காதிலே வாங்குறதில்ல. அதாவது my life my rules, என்னுடைய வாழ்க்கை அதை நான் தான் தீர்மானிப்பேன்றாங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும் இது போன்ற சூழ்நிலைகள்ல இருந்து. அதுபோல் இந்த ஜினா என்ற இந்த பாவம் நம்மளிடத்துல இருந்தாலும் தௌபா செய்து இன்ஷா அல்லாஹ் மீண்டு வாங்க. அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஷிர்கை தவிர அல்லாஹ் நாடு இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக மன்னிப்பான். எதை கேட்டோமோ அதுபடி வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.